வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்னடா எப்பவுமே புதுசாக இவன் ஃபைனான்ஸை பற்றி பேசுவான், லோனை பற்றி பேசுவான், இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு இடம் வாங்குறத பற்றி பேசுகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நான் இப்போ கொஞ்ச நாளாக நம்மளுடைய ரிலேட்டிவ்க்கு இடம் வாங்குறதுக்காக அலைஞ்சிட்டு கிடந்தேன். அதில் எனக்கு கிடைச்ச அனுபவம், இடம் வந்துட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும், அதாவது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும், ஈவன் பட்டா நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் நம்ம என்னென்ன செய்யணும் அப்படின்றது இதில் நான் சொல்ல போகிறேன். அண்ட் அதே போல் இது எதுக்காக உங்களுக்கு உதவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு வந்துட்டு என்னன்னே தெரியாது, நான் இப்போ ஒரு இடம் வாங்கணும், எனக்கு எப்படி வாங்கணும், என்ன வாங்கணும், யார்கிட்ட போய் வாங்கணும் அப்படின்றது எனக்கு சுத்தமாக ஐடியாவே கிடையாது அப்படின்றவங்களுக்கு இது மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, இது V D Tamil லோனுக்கான சேனல் அப்படின்னு தெரியாமல் வந்திருக்கீங்கன்னா, நம்ம லோனை பற்றி நிறைய வீடியோஸ் அப்படின்றது எக்கச்சக்கமாக அவேர்னஸ், அதாவது வந்துட்டு ஒரு லோன் எடுத்து கட்ட முடியலன்னா என்ன நடக்கும், வீட்டுக்கு எப்படி விசிட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயிலையும் வச்சு வீடியோ அப்படின்றது மேக் பண்ணியிருக்கோம். மறக்காம அதெல்லாம் போய் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டை பார்த்துருங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இனி டெய்லியும் பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு இடம் வாங்கணும், அதை எத்தனை சென்ட் அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்துட்டு ஒரு பத்து சென்ட் அப்படின்றது, பத்து சென்ட்னா ஒரு சென்ட் வந்துட்டு நானூத்தி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றது நம்மள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இடம் வாங்க போறவங்களுக்கு இந்த ஐடியா அப்படின்றது வந்திருக்கும். ஒரு சென்ட் அப்படின்றது நானூத்தி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட். ஸோ இந்த ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு நீங்கள் சிட்டிக்குள்ளே போறீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் கொடுப்பாங்க. இப்போ சென்னைக்குள்ள உள்ள சிட்டியில் போறீங்கன்னா இது ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, நூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் அந்த மாதிரிலாம் வரும். வீடு பார்க்குறவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும் இந்த ஸ்கொயர் ஃபீட் கணக்கெல்லாம். அதனால நீங்க வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் அப்படின்றத நீங்க கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு சென்ட் அப்படின்னா நானூத்தி முப்பத்தஞ்சு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்தது தான் ஒரு சென்ட் அப்படின்றத கணக்கு வச்சுக்கோங்க. நாங்க வந்து ஒரு பன்னெண்டு சென்ட் அப்படின்றதுக்குள்ள போயிருந்தோம். இப்போ முதல்ல நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஏரியாவில் எனக்கு இடம் வேணும் அப்படின்றத டிசைட் பண்ணிட்டேன். எனக்கு இங்கிருந்து வந்து கொஞ்சம் அவுட்டர்ல வேணும். ஆனா அந்த அவுட்டரோட கைட்லைன் வேல்யூ என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும். அந்த கைட்லைன் வேல்யூ நீங்க யாரையாவது அப்ரோச் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். இன்டர்நெட்ல தேடினீங்கன்னா அது பெருசாலாம் தெரியாது, யாராவது நீங்க அப்ரோச் பண்ணணும். அதுக்காக நான் வந்துட்டு என்ன பண்ணேன், நிறைய கால் பண்ணேன். நான் நிறைய வந்து ஆன்லைன் மூலியமா எங்கேயுமே போகாம கால் பண்ண கொள்றேன். எனக்கு ஃபுல்லா அந்த சென்ட் கணக்கில், அதாவது ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் எனக்கு வந்து ரெஃபர் பண்ணாங்க. இந்த மாதிரி இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கு அப்படின்னு ஆட் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத எனக்கு நிறைய வந்துச்சு. அப்ப நான் என்ன பண்றேன்னா, எனக்குன்னு ஒரு ஏரியாவை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இங்கிருந்து வந்துட்டு நீங்க திருப்போரூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, திருப்போரூர் அந்த சைடு அவுட்ரு எல்லாமே கொஞ்சம் கம்மி ரேட்ல இருக்கும். திருப்போரூர் அவுட்ரு அப்படின்றத நான் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன செய்யறேன்னா, காலையில நானும் என்னுடைய மச்சானும் வண்டி எடுத்துட்டு கிளம்புறோம். கிளம்பி ஒரு நேரமா ஒரு ஏழு மணிக்கு இங்கிருந்து கிளம்பிடுவோம். ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் அங்கே போயிடுவோம். ஸோ பைக்கில் தான் போகிறதுனால லேட் ஆகும். அப்படி போயிட்டு அங்கே போயிட்டு டீ கடையிலையும் சில இடங்கள்லையும் நாங்கள் வந்து விசாரிப்போம். விசாரிச்சதுல எங்களுக்கு ஒரு புரோக்கர் அப்படின்றது வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அப்ப அவர் மூலியமா நாங்க அப்ரோச் பண்றோம். அவர் மூலியமா இடத்த முடிச்சோம் கேட்டீங்கன்னா கிடையாது. அது அப்படியே வந்து சர்க்கிள் பெருசாகிட்டே போகுது. இப்ப அவர் மூலியமா எனக்கு இன்னொருத்தர் பழக்கம், அவர் மூலியமா இன்னொருத்தர் பழக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் மாறிதான் எனக்கு அந்த வந்துட்டு இடம் அப்படின்றது என் கைக்கு வருது.
அப்போ நான் போய் இடம் பார்க்க போறேன். இப்போ நான் வந்துட்டு ஒரு புரோக்கர் பிடிச்சிட்டேன், நான் இப்போ இடம் பார்க்கறதுக்காக போறேன் அப்படின்ற பட்சத்தில் நான் அங்கே என்னென்ன விஷயங்களை பார்க்கணும் அந்த இடத்துல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது எந்த மாதிரி இடம், வீடு கட்டுறதுக்கு தகுந்த ஒரு இடமா, இல்லை வந்துட்டு நம்ம வந்துட்டு இது அதாவது விவசாயம் பண்ற லேண்ட் அப்படின்றது வந்துடும், ஃபார்ம் லேண்ட் அப்படின்றது வந்துடும், அந்த மாதிரி அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதே போல் அந்த இடத்து ஓனர்கிட்ட நீங்கள் கம்பல்சரி பேசியே ஆகணும். ஏன்னா இதுல எனக்கு கிடைச்ச அனுபவம் அப்படின்றது இங்க புரோக்கர்ஸ் ஒரு சிலர் சொல்றேன், எனக்கு வந்தவங்க அப்படி வந்திருக்காங்க, மேபி எல்லாரையும் நான் சொல்லலை. எனக்கு வந்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்க இருந்து எனக்குன்னு ஒரு விலை இருந்துச்சு, அதாவது எனக்குன்னு ஒரு டெட்டன்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த டெட்டன்ட்டுக்குள்ள நான் போறேன். ஆனா என்னுடைய டெட்டன்ட் என்னன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் தான், அதாவது ஒன்றரை லட்ச ரூபா தான் என்னுடைய டெட்டன்ட். அந்த கான்செப்ட்ல நான் போறேன். இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ரெண்டரை லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை எனக்கு வந்துட்டு ஒன்னு எண்பது ரெண்டு நீங்க வாங்க பார்க்கிங் பண்ணிக்கலாம், இல்ல ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா வருது நீங்க வாங்க பார்க்கிங் பண்ணி கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு போய் உட்கார வச்சிடறாங்க. அங்க போனா அவரு வந்துட்டு பிடிச்ச புதிவாதமா நான் இவ்வளவுதான் பண்ணுவேன், ஐயாயிரம் குறைப்பேன் பத்தாயிரம் குறைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ இதனால உங்களுக்கு டைம் அப்படின்றது வேஸ்ட். அதனால நீங்க புரோக்கர்ஸ் கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் வாங்கிக்கோங்க. அதே போல இன்னொரு விஷயமும் நடக்குது, இந்த இடம் வந்துட்டு ஃபுல்லாவே பட்டாவான்றதை கேட்டுக்கோங்க. ஏன்னா சில இடங்கள்ல கிராம நத்தம் வருது, சில இடங்கள்ல வந்துட்டு நத்தம், இந்த நத்தம் புறம்போக்கு சொல்லுவோம், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது ஆட் பண்ணி விட்டுறாங்க. சார் இதுல வந்துட்டு பத்து சென்ட் வந்துட்டு பட்டா, மீதி ரெண்டு சென்ட் வந்துட்டு கிராம நத்தம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணி விட்டுறாங்க. அதனால இதையும் தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி, இதெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்ப கிராம நத்தம் எல்லாமே நமக்கு எது வந்துட்டு செட் ஆகுதோ அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ நீங்க வந்து பட்டானா முழுக்க சேஃபு. கிராம நத்தம் அப்படின்ற பட்சத்துல கிராம நத்தமா இருக்கு அப்படின்னா நீங்க நோட்டரியில ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல அது வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி வந்துட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் அதே போல அதுக்கு பட்டா அப்ளை பண்ணலாமா, அது ப்ராசஸ் அப்படின்றது தனி, அது நீங்க லீகல் அட்வைசர் மூலியமா அதை நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா ஸோ பெட்டரா இருக்கும். ஏன்னா அவங்க தான் இன்னும் கிளியரா வந்துட்டு அதை பத்தி பேசுவாங்க. சரி, ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இடம் பார்த்துட்டோம், எங்களுக்கு இடம் ஓகேவாயிடுச்சு. இதுல நான் இன்னும் சொல்லாத விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் பத்து இடம் வந்துட்டு அலைஞ்சிருக்கேன். பத்து இடம்னா பத்து புரோக்கர் கிட்ட தாவி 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 போயிருக்கேன். இவங்கள்ட்ட இருந்து அவங்க, அவங்கள்ட்ட இருந்து இவங்க, இந்த மாதிரி. ஏன்னா இடம் போயிட்டு அந்த இடம் பிடிக்கல, இல்லை நான் கேட்டது கிடைக்கல அப்படின்னா, இது வரைக்கும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ண இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு இடம் அப்படின்றது நாங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம். எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம் பிடிக்காம கிடையாது, இடம் பிடிச்சிருக்கு. ஒன்று இருபது சென்ட் வந்துடும், ஒன்னு இல்லைன்னா முப்பது சென்ட் வந்துடும், இல்லைன்னா நாற்பது ஐம்பது சென்ட் வந்துடும், இல்லைன்னா அஞ்சாறு சென்ட் அப்படின்றதான் வரும். அண்ட் அதே போல இந்த கிராம நத்தம் புறம்போக்கு இந்த மாதிரி லிஸ்ட் அப்படின்றதும் அதில் ஆட் ஆகி வந்துடும். ஸோ இந்த மாதிரி நான் எதிர்பார்த்தது அப்படின்றது வந்து எனக்கு அமையவே கிடையாது. கடைசி வரைக்கும் எனக்கு லாஸ்ட்ல தான் எனக்கு அமைஞ்சது, அமையல. இந்த மாதிரி வந்துட்டு சொல்லி சொல்லியே கூப்பிட்டு போயிட்டாங்க. அது எனக்கு டைம் வேஸ்ட்டு, ஒரு நாள் வேஸ்ட்டு. வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுக்கிட்டு நான் இங்கேருந்து கிளம்பி போகணும் நான். ஸோ பெட்ரோல் காசு, சாப்பாடு, இதெல்லாமே எங்களுக்கு வந்துட்டு வேஸ்ட்டு தான். ஏன்னா இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களும் பார்க்கணும் இல்லைங்களா, ஆப்வியஸ்லி. ஸோ அதனால அவங்களையும் நாங்கள் கூப்பிட்டு போயிட்டோம். இப்படி தான் வந்துட்டு ஒன்று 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 ஒன்றா இப்படி எங்களுக்கு மாறி போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் எங்களுக்கு ஒரு இடம் அப்படின்றது பிடிச்சிருச்சு.
இப்போ அந்த இடத்த வந்து நாங்கள் பேசியாச்சு. அந்த இடத்த பேசி நாங்கள் ரேட் அப்படின்றதும் எங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கொண்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நம்ம என்ன செஞ்சோம் நாங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துக்குன்னு சொல்லிட்டு பேப்பர் சொல்லுவாங்க. அதாவது பேப்பர் அப்படின்றது சொல்லுவாங்க. பேப்பர், பட்டா, ஈசி இது எல்லாமே வந்து சேர்ந்து எல்லாம் உங்களுக்கு வந்துட்டு அட்டாச் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது பேப்பர் கொடுங்க, லீகலார் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லீகலார் பார்க்க கொள்ற இதுல நாங்கள் முக்கியமான தவறு பண்ணது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேப்பர் வாங்கும்போது முதல்லலாம் ஒரு ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா அந்த மாதிரி வந்துட்டு கொடுப்பாங்க. பட் நாங்கள் என்ன பண்ணோம், பத்தாயிரத்தை தூக்கி கொடுத்துட்டோம். பத்தாயிரம்னா அவங்க கேட்டாங்க, எங்களுக்கு இதை பத்தி ஐடியா இல்லாதனால பத்தாயிரத்தை தூக்கி கொடுத்துட்டோம். பத்தாயிரம் கொடுத்த உடனே வந்துட்டு எங்களுக்கு அந்த இடத்துல சில விஷயங்கள் அப்படின்றது எங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்துட்டு நாங்க ஃபர்ஸ்ட் எல்லாமே காசு கொடுக்கறதுக்கெல்லாம் முன்னாடி அவங்க வந்துட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணி தரேன் அந்த மாதிரி எல்லாமே பேசிட்டு, அடுத்தது எங்கள்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி நாங்கள் அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் உங்களோட வேலை, நீங்க தான் பாத்துக்கணும், பட்டும் படாம பேச ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு அது பிடிக்கல. அதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா, ஸோ லீகலார்லாம் பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதெல்லாம் நடக்குது பாருங்க. லீகலாருக்கு வந்துட்டு நாங்கள் லீகலார், அதாவது லீகலார்ன்றது ரெண்டு கான்செப்ட்ல இருக்கு. லீகல் ஒப்பீனியன் மட்டும் கொடுப்பாங்க, உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ்ல கொடுக்குற மாதிரி இருந்தால் அது ஒரு அமௌண்ட். என்கிட்ட வாங்கினதை மட்டும் நான் சொல்றேன், பட் உங்க நீங்க போய் பார்க்குறவங்க எவ்வளவு வாங்குவான்னு தெரியாது, வாங்குவாங்கன்னு தெரியாது. அதனால எங்கிட்ட வாங்கினவங்களை மட்டும் நான் சொல்றேன். எங்கிட்ட வந்துட்டு ஐயாயிரம் வந்துட்டு வெறும் ஒப்பீனியன் சொல்றதுக்காக, செக் பண்ணி ஒப்பீனியன் சொல்றதுக்காக வாங்கினாங்க. அடுத்தது நீங்க ரிட்டர்ன்ல வேணும் அப்படின்ற பட்சத்துல ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ரிட்டர்ன் அப்படின்றதுலையும் வந்துட்டு கொடுத்துருவாங்க. அடுத்தது இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வந்துட்டு வெறும் ரிட்டர்ன்ல மட்டுமே வந்துட்டு வாங்கிக்கலாம். அதாவது ரிட்டர்ன்ல வாங்காம வெறும் நீங்க வந்து ஒப்பீனியன் மட்டும் கேட்டுக்கலாம், ஐயாயிரம் தான் இதுல. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன்ல வாங்குறது it's best. ஏன்னா ஒரு லீகல் அட்வைசர் அதை செக் பண்ணி இருக்கிறாரு, அதை செக் பண்ணி பார்த்தா அவர் ரிட்டர்ன்ஸ்ல ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காருன்னா ஓகே ரைட்டு தான். சரி, இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோமா, இதை வாங்கி கொடுத்துட்டோம். இப்போ அட்வான்ஸ் அப்படின்றது ரிட்டர்ன் வாங்க முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, இடம் வித்தாதான் நான் காசு கொடுப்பேன் அப்படின்ட்டாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு கம்மியான அட்வான்ஸ் கொடுக்க முடியுமோ, இல்ல முடிஞ்ச வரைக்கும் அந்த இடம் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்க பண்ணுங்க. ஸ்ட்ரிக்டா பேசிடுங்க. இது போல வந்துட்டு இடத்துல ஏதாவது வில்லங்கம் இருந்ததுன்னா என் காசை ரிட்டர்ன் கொடுத்துடணும். நீங்க மீடியேட்டரை வச்சு பேசுறது பெட்ரு. ஆனா மீடியேட்டர் இந்த இடத்துல கோல்மால் வேலை எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாரையும் சொல்லுங்க, நான் யாராவது ஒரு சிலர் சொல்றேன், நான் எனக்கு அமைஞ்சவங்க அப்படி அமைஞ்சாங்க. ஒரு சில கோல்மால் வேலை எல்லாம் பண்ணுவாங்க. அதனால அது கொஞ்சம் உஷாராயிருங்க. ஏன்னா நீங்க அட்வான்ஸ் இங்கெல்லாம் கொடுக்க உங்களை முதல்ல அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அட்வான்ஸ் கொடுக்க வைக்கிறத குறிப்பா இருப்பாங்க. அந்த அட்வான்ஸை நீங்க ரிட்டர்ன் வாங்க கூட உங்களை கண்டுக்காம விட்டுருவாங்க. சார் நீங்க எதாவது ஓனர்கிட்ட பேசிங்கன்றாங்க. ஆனா ஓனர்கிட்ட இவங்க போய் என்ன சொல்லுவாங்கன்னா, இடம் வித்தாதான் காசு தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது தள்ளி போட வைப்பாங்க. நம்ம இவ்வளவு பணம் ரெடி பண்ணிட்டு வரக்கொள்ற பத்தாயிரத்துக்கு நம்ம வந்து அவங்கள்ட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம மேல தப்பு அப்படின்றதுனால நம்ம அந்த பணத்தை வாங்காம விட்டுருவோம். இப்ப அந்த காசு என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரோ இந்த மாதிரி வந்து மீடியேட்டர் அப்படின்றவங்க அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால இதை மட்டும் கரெக்டாக வந்துட்டு பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக கேட்டுக்கணும். பேசக்கூட இடத்துல ஏதாவது பிரச்சனை நான் காசை எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துரும், உடனே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுங்க. இங்க டைம் அப்படின்றதெல்லாம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. டைம் கொடுத்தீங்கன்னா இது அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். நான் வந்து பணம் உங்களுக்கு இது பண்றேன், முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்டு கூட பண்ணிக்கோங்க, வீடியோ எடுத்துக்கோங்க. நீங்க இல்லை சார் எனக்கு வந்து சேஃப்டி தேவையில்ல, நான் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க வீடியோ கூட எடுத்துக்கலாம். பட் நான் பண்ண முடியல எனக்கு, ஏன்னா நான் அடிப்பட்டதுக்கு அப்புறமேட்டு தானே தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இதெல்லாம் முடிஞ்சிச்சுக்கலாம். அப்புறம் அடுத்த இடம் பார்க்குறோம், அடுத்த இடம் பிடிச்சிருச்சு. அடுத்த இடத்துல வந்து நான் என்ன பண்றேன்னா பட்டா காசு கொடுக்க கூட யோசிச்சோம்.
அப்போ யோசிக்கக்குள்ள அவர் நியாயமானவர், நீங்க போய் செக் பண்ணுங்க, லீகலாக பாருங்க, ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க, இதெல்லாம் ஓகே அப்படின்ற பட்சத்துல மட்டும் நீங்க என்கிட்ட வாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவர் சொல்லிட்டார். நாங்களும் போய் செக் பண்ணோம், எல்லாம் வில்லங்க எதுவும் கிடையாது. அதாவது இது பூர்வீக சொத்து அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இது வந்துட்டு இவர் வாங்கின கிரயம் பண்ணி இப்போ இப்போ நான் இருக்கிறேன்னா என்னுடைய தாத்தா பாட்டி வச்சிருந்த சொத்துனா அதுல ஏதாவது வில்லங்க அப்படின்றது கண்டிப்பா லைட்டாவது வரும். பட் என் சொத்து நான் வாங்கியிருக்கிறேன்னா அப்போ என் பேர்ல நான் ஒரு ஆள் மட்டும் தான் ஓனர் அப்படின்ற பட்சத்துல அது பெருசா எங்களுக்கு வந்துட்டு அது எந்த வித இதுவும் இல்லை. டக்குன்னு பார்த்து டக்குன்னு வந்துட்டு கொடுத்துட்டாரு. இப்போ எல்லாமே ஓகேவாயிடுச்சு, எங்களுக்கும் பிடிச்சிருச்சு. நாங்கள் என்ன பண்ண போறோம்னா இப்போ ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் போகணும். அப்போ ரிஜிஸ்டர் பண்ணலாம் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். அப்போ எங்களுக்கு வந்த லேண்ட் ஓனரும் பார்த்தீங்கன்னா புரோக்கர் தான் அவரு. அவர் வந்து இந்த மாதிரி வந்துட்டு லேண்டை வாங்கி சேல் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அவர் வந்துட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல எங்களுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே அவர் பண்ணிட்டாரு. அவர் சைட்ல இருந்து ரிஜிஸ்டர் பண்றது, பேப்பர் எடுத்துட்டு வர்றது எல்லாத்தையுமே அவர் பண்ணிட்டாரு. ஸோ எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு தலைவலி பேர்டனை குறைச்சிருச்சு. எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. நோட்டரியில ரிஜிஸ்டர் பண்றதுல இருந்து உங்களுக்கு வந்துட்டு நீங்க பத்திரம் கைக்கு வர்றதுல இருந்து ஈவன் பட்டா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அவர் எல்லாத்தையுமே அவர் பார்த்துட்டாரு. இதெல்லாம் நீங்க கேட்டுக்கோங்க. இல்லைன்னா நீங்க ஃப்ரெஷ்ஷா நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் அந்த ஏரியாவில் எது ரிஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் வருதோ அங்க போய் நீங்க வந்து விசாரிக்கணும். அண்ட் அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸ் அப்படின்றதுல போயிட்டு நீங்க விசாரிக்கலாம். இந்த லேண்டை சொல்லி இந்த லேண்ட் எப்படி வாங்கலாமா, இது எப்படி அப்படின்ற மாதிரி வந்துட்டு நீங்க டீட்டெயில் கூட கேட்கலாமா. பட் இது எப்படி லீகலா இது என்னன்றது எனக்கு தெரியல. பட் ஒப்பீனியன் கேட்கறது வந்துட்டு அது உங்களுடைய விருப்பம் தான். நீங்க போய் கேட்கறதா இருந்தா அங்கே கேட்டுக்கலாம் அந்த ஏரியா விவோ கிட்ட. ஏன்னா இதுல தாசில்தார் நிறைய பேர்லாம் இன்வால்வ் ஆகிறாங்க. எனக்கு இப்பதாங்க தெரியுது ஒரு இடம் வாங்குறதுக்கு இவ்வளவு பேர் உள்ள வருவாங்க அப்படின்றதெல்லாம். நம்ம என்ன காசு கொடுக்குறோம், ஓனர் கரையம் பண்ணி கொடுத்துறாரு. இப்போ ஒரு செல்லு வாங்குறோமா, கடைக்கு போறோம், பத்தாயிரம் செல்லா முப்பதாயிரம் செல்லா காசை கொடுக்குறோம், செல்லு கொடுத்துறான். அதுக்கப்புறம் நமக்கு அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அப்படிதான் நான் நினைச்சேன். பட் இடம் வாங்குறதுல பயங்கரமா இருக்குதுங்க. ஆன்லைன்ல ரிஜிஸ்டர் பண்றாங்க, இடத்த போட்டோ புஷ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுல சாட்சி கையெழுத்து ரெண்டு பேர் கூட்டு வராங்க. இதுல என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்றத சொல்லிடுறாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு, யாரு பேர்ல நீங்க அதை ரிஜிஸ்டர் பண்ண போறீங்களோ அவங்களுக்கு ஒரு ரெண்டு போட்டோ அப்படின்றது வந்துட்டு ரொம்ப முக்கியம். ரெண்டு போட்டோ கேட்குறாங்க. அண்ட் அதே போல ரெண்டு சாட்சி கையெழுத்து அப்படின்றது கேட்குறாங்க. அது யார் வேணா இருந்துட்டு போகலாம், உங்க பசங்களா இருந்துட்டு போகலாம், இல்லை உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களா இருந்துட்டு போகலாம், யாரை வேணா இருந்துட்டு போகலாம். நீங்க முதல் தடவை அங்கே போகக்குள்ள மட்டும் தான் அவங்களை கூட்டு போகணும். அடுத்தது தேவையில்லை. ஏன்னா சாட்சி கையெழுத்து போட வந்துட்டா இவங்க டெய்லி நம்ம கூட்டு போயிட்டு இருக்கிறோமோ, ஏதாவது ஒரு வேலை சொல்றாங்கன்னா அப்ப கூட்டு போயிட்டு இருக்கோமோ அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் வந்துட்டு கிடையாதுங்க. நீங்க வந்துட்டு இதை வந்து இது சைன் போட்டு முடிச்சிட்டீங்க, எல்லாமே முடிச்சாச்சு, பேப்பர் கையில கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அப்படின்றது வந்துட்டு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அதாவது வந்துட்டு அந்த இடத்துக்கான பேப்பர் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. இதுல பாண்ட் பேப்பர் அப்படின்னு சொல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் பாண்ட் பேப்பர், ரெண்டாயிரம் ரூபாய் பாண்ட் பேப்பர், அந்த மாதிரி இதுல உங்களுக்கு சீல் வச்சு சிக்னேச்சர் வச்சு கொடுத்துருவாங்க. இப்ப கவர்மெண்ட் ஃபீஸ் அப்படின்றது எனக்கு பத்தொன்பதாயிரத்தி நூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் சம்திங் ஏதோ ஒன்று வாங்கினாங்க கவர்மெண்ட் ஃபீஸ். அதாவது பத்திரப்பதிவுக்காக. பத்திரப்பதிவுன்னு நான் கூட ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ள தான் போய் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா இங்க என்னன்னா ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி இருக்கு, அவங்க ஆத்தரைடு தான், அவங்க மூலியமா பண்றாங்க. அதாவது ஆன்லைன் மூலியமா ரிஜிஸ்டர் பண்ணி இந்த பேமெண்ட் அப்படின்ற ப்ராசஸ் எல்லாம் அதுல தான் போகுது.
ரெண்டாவது நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன், அதாவது இடம் கைமாத்தி விடுறதுக்கு நடக்கிறது அந்த பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்துட்டு உள்ள நடக்குது. அதாவது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்குள்ள போய் பண்றாங்க, அந்த போட்டோ பிடிச்செல்லாம் பண்றாங்க பார்த்தீங்களா, சிக்னேச்சர் பண்றது, சாட்சி கையெழுத்து போடுறதுலாம் அங்கதான். இங்க ஆன்லைன் மூலியமா ரிஜிஸ்டர் அப்படின்றது பண்ணி விட்டு ஆன்லைன் மூலியமா எனக்கு பேமெண்ட் அப்படின்றது பத்தொன்பது லட்சம் ரூபாய் கட்டிட்டாங்க. உங்களுடைய கைட்லைன்ஸ் வேலிட், அதாவது வேல்யூ படி அந்த அமௌண்ட் எவ்வளவு இருக்கோ அதன்படி தான் உங்களுக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு அப்படின்றதுலாம் மாறும். ஆக மொத்தம் எங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு thirty five to forty thousand அப்படின்றது ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டுமே எங்களுக்கு வந்துச்சு. அப்புறம் புரோக்கர் கமிஷன் அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் ஒரு வந்துட்டு ரெண்டு பர்சன்டேஜ் கேட்டாங்க. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு அது என்ன அமௌண்ட்டோ நாங்கள் பார்த்து கொடுத்துட்டாங்க. அது அவங்க சைட்ல இருந்து அவங்க பார்த்து கொடுத்துட்டாங்க. இது எல்லாமே முடிஞ்சிருச்சுல, அப்பா முடிஞ்சிச்சுடா நான் உக்காந்துடுறேன் அப்படின்ற மாதிரி உக்காந்துட்டா உக்காந்த உடனே ரெண்டு நாள் கழிச்சு ஒரு கால் வருது, ஒரு நாள் கழிச்சு கால் வருது. எங்க இருந்து வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா விஏஓ ஆஃபீஸ்ல இருந்து வருது. ஓகே சார், நீங்க அந்த பேப்பர்லாம் எடுத்து வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம வந்துட்டு அங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். பட்டா நேம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது அப்படின்றது நம்ம விஏஓ ஆஃபீஸில் தான் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்க முன்கூட்டியே அவங்கள்ட்ட போயிட்டு பேசிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய அதாவது அறிமுகம் அப்படின்றது நல்லா இருக்கும். அதாவது விஏஓ ஆஃபீஸ்னோடனே ஓகே இவர் அந்த மேடம் நான் அன்னைக்கு தான் கேட்டேனே சார், நான் அன்னைக்கு தான் கேட்டேனே அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்க அறிமுகமாய்க்கலாம். அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க அது யார் வேணா போலாங்க அப்படிதான் அவங்க என்கிட்ட சொன்னாங்க. யார் வேணா வரலாம். அதாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்க அது யார் பேர்ல ரிசீவ் பண்ணிருக்கீங்களோ அவங்களையும் கூட்டிட்டு போங்க. என்னன்னா அதாவது வந்துட்டு ஒரு பேப்பர் அப்படின்றது கொடுப்பாங்க. அந்த இடத்துக்கான பேப்பர் நீங்க ஆல்ரெடி வச்சிருந்தீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பேப்பர் அப்படின்றது எங்க கொடுப்பாங்கன்னா இதுல கொடுப்பாங்க. நம்ம ரெஜிஸ்டர் பண்ணோம்ல, காசு கொடுத்தோம்ல, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்யூட்டர் சென்டர்ல காசு கொடுத்தாங்க, அவங்க வந்துட்டு ஒரிஜினல் பேப்பர் ஒன்று கொடுப்பாங்க, அதே ஜெராக்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. ஒரிஜினல் நம்ம வச்சுக்கணும், அந்த ஜெராக்ஸ் பேப்பரை எடுத்துட்டு போயிட்டு நம்ம விஏஓ ஆஃபீஸ்ல கொடுக்கணும். இது கூட நீங்க இந்த இடம் வந்து நான் நைன்டீன் செவன்டி ஃபைவ் சம்திங் வந்து nineteen seventy five nineteen seventy சம்திங்ல இருந்து நான் இப்போ இது வரைக்கும் போட்டு கொடுத்தேன் நான். அதாவது இப்போ ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நான் வந்து போட்டு கொடுத்தேன் நான். அந்த ஒரு ஈஸி அப்படின்றத நீங்க இதுல தான் வாங்கணும். ஸோ எங்கன்னா நம்ம ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் அந்த ஈஸி அப்படின்றத வாங்கிக்கணும். அதையும் ஒரு பிரிண்ட் எடுத்து அந்த ஃபைல் கூட அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க, ஏதாவது வந்துட்டு கடன்ல இருக்கா அடமானத்துல இருக்கா அப்படின்றத பார்ப்பாங்க. ஒருவேளை அடமானத்துல இருந்தது அப்படின்னா அடமானம், அதாவது ரெசிப்ட், அதாவது டீட் ரெசிப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரெசிப்ட் அப்படின்றது வந்துட்டு அதுல வந்துடணும். அதுலயே வந்துட்டு அடமானம் அப்படின்றது கீழே வந்துட்டு அடமான கேன்சல்னு வரும், இல்லை அடமான ரத்துன்னு வரும், இல்லைன்னா டீடு ரெசிப்ட் அப்படின்றது வரும், இல்லைன்னா என்ஓசி நம்பர் அப்படின்றது எந்த பேங்க்ல போட்டீங்களோ அந்த நம்பர் அப்படின்றது அதில் மென்ஷன் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்தது அதை பார்த்துருவாங்க. அதை பார்த்துட்டு இதெல்லாம் இல்லைன்னா உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்படி ஓகே இதெல்லாம் போதும் அப்படின்னா அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை வாங்கிடுவாங்க. அதை வாங்கி அவங்க வந்துட்டு தாசில்தாருக்கோ சம்திங் யாருக்கோ அனுப்புவோன்னு சொன்னாங்க. அடுத்தது அங்கே அனுப்பிட்டு அங்கே அப்ரூவ் ஆகும். அதாவது பட்டா நேம் டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு அடுத்தது நம்மளுடைய பேருக்கு மாறிடும். இப்போ நீங்கள் யார் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அவங்க பேருக்கு பட்டா அப்படின்னு நேம் டிரான்ஸ்ஃபர் ஆகிடும். இப்படி தாங்க இதுதான் ப்ராசஸ். அப்புறமேட்டுக்கு வந்துட்டு இந்த இடத்த அளக்கிறதுக்குன்னு ஒன்று சொன்னாங்க, அது இன்னும் தெரியல எங்களுக்கு. அது இடத்த வந்துட்டு விஓ surveyor வந்து அளப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் எனக்கு அது எக்ஸாக்டாக தெரியல. அடுத்த ப்ராசஸ் அப்படின்றது நான் சொல்றேன், ஏன்னா அடுத்த ப்ராசஸ் எப்படி அப்படின்றது சொல்லிடுறேன். பட் இதெல்லாம் ஸ்கிரிப்ட் இல்லை, நான் வந்துட்டு பேசுறேன், எனக்கு அனுபவத்தை சொல்றேன் அப்படின்றதுக்காக நாள் கடத்தக்கூடாதுன்னு தான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ எப்படி வியூஸ் போகுதுன்றதை பொறுத்து அடுத்த ப்ராசஸ் என்ன. எனக்கிட்ட நிறைய பேர் இந்த இதுக்கு போயிருந்தேன் இல்லைங்களா, அவங்க வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறீங்க, இடம்லாம் நிறைய இருக்கு, நீங்கள் வேணா சொல்லுங்க, நீங்கள் வேணா இது பண்ணுங்க, நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்புறேன், நிறைய பேருக்கு அனுப்புனீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. எனக்கும் ஒரு ஐடியா இருக்கு. இந்த வீடியோ எப்படி வியூஸ் போகுதோ அதை பொறுத்து நம்ம அடுத்தது அப்படின்றது வந்துட்டு பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இதுதான் ப்ரொசீஜர். நான் இப்படி தான் பண்ணேன். ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது அந்தந்த சுச்சுவேஷனுக்கும் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மேபி மாறலாம். அதனால இதையே எடுத்துக்காதீங்க. இது ஒரு வந்துட்டு ஒரு ஃபார்மேட் அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. இதுதான் நமக்கும் வரும் அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும், ஒரு கல்வி நோக்கத்துக்காக இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றது ஒரு ஆசை. அதனால தான் நான் உங்கள்கிட்ட இதை ஷேர் பண்ணேன். ஸோ முறைப்படி நீங்கள் வந்துட்டு இதை பற்றி முடிவெடுக்கணும்னா வீட்டில் பேசிட்டு நீங்கள் ஒரு நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பார்த்துட்டு, அந்த லீகல் அட்வைசர் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ப்ரூஃப் நீங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் அதெல்லாமே பண்ணும். இதே பேட்டர்னில் வரும், ஆனால் இது மாதிரி தான் வரும் அப்படின்றது கிடையாது. ஸோ ரவுண்ட் இப்படி தான் இருக்கும். இந்த ரவுண்டில் இங்கே நிற்கும், இல்லை இங்கே நிற்கும், இல்லை இங்கே நிற்கும். எனக்கு இங்கே நின்னுதுன்னா உங்களுக்கு இங்கே நிற்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு இங்கே கூட நிற்கலாம், இல்லை உங்களுக்கு முழுசாக கம்ப்ளீட் கூட ஆகலாம். கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே வந்துட்டு கேளுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நான் இனி வந்துட்டு நிறைய பட்ஜெட் பிளானிங் வீடியோ, ஸோ நிறைய விஷயங்கள் அப்படின்றது நம்ம சேனலில் கொண்டு வரலான்னு இருக்கேன். உங்களுடைய அன்பும் ஆதரவும் நம்ம சேனலுக்கு தேவை. அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், செவன் டேஸ் அப்ளிகேஷன் அவேர்னஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ மேக் பண்ணி வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்கோம். மறக்காம அதை போய் பாருங்க. இங்கே கொடுத்த சப்போர்ட் அங்கேயும் கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.